காசி தமிழ் சங்கமம் போயிட்டு வந்த எல்லாருமே உங்களுடைய அனுபவங்கள், நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க என்னெல்லாம் பாத்தீங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது, நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத ஒரு கட்டுரையா எழுதி நம்ம கவர்னர் மாளிகைக்கு நீங்க வந்து சமர்ப்பிக்கணும். இதனுடைய தாக்கம் என்ன, வெளிப்பாடு என்ன அப்படிங்கறது ஒரே பாரதம் உன்னத பாரதம். அதுக்கு முன்னாடி எத்தனையோ அரசாங்கங்கள் இருந்திருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு வேற எந்த கவர்மெண்ட்லயும் பண்ணது கிடையாது. இது நம்ம பாரத பிரதமருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு திட்டம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வடக்கன் வேற தெற்கு வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு டிவைட் என்னைக்குமே இருந்துட்டே இருந்திருக்கும். ஆனா அதெல்லாம் கிடையாது. நம்ம எல்லாருக்கும் அந்த ஆதி காலத்துல இருந்து அந்த வேர்கள் வந்து ஒண்ணுதான் அப்படிங்கறத வந்து நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த சங்கமம் நிகழ்ச்சி எல்லாம் வந்து நடக்குது. இப்போ இதே ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா இங்க பனாரஸ்ல இருந்து ஒரு 300 மாணவர்கள் இப்ப வந்துட்டு இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து வெவ்வேறு பல்கலைக்கழகங்கள்ல 10 நாள் தங்கி இருந்து நம்ம தமிழ் பாரம்பரியத்தை அவங்க கத்துக்க போறாங்க. நம்மளும் நம்ம ஊர்களுக்கு திரும்ப போனதுக்கு அப்புறமா இந்த நிகழ்ச்சியை பத்தின ஒரு அவேர்னஸ், இதை பத்தி தெரியாத மக்களுக்கு சொல்லணும். பாரத பிரதமர் தொடர்ந்து இது 4வது வருஷமா இந்த நிகழ்ச்சியை வந்து எடுத்து நடத்திட்டு இருக்காரு. இது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு பாஜக காரியகர்த்தாவா நான் சொல்லல, ஒரு இது சாதாரண குடிமகனா சொல்றேன். இது வேற யாராலையுமே இந்த அளவுக்கு சிறப்பா நிச்சயமா நடத்திருக்க முடியாது. அதோட முழு பெருமை நம் பாரத பிரதமர் தான், அவரோட விஷன் இது. சோ இது எல்லாமே வந்து நம்ம எல்லாரும் ஒண்ணு, இந்திய தேசம் அப்படின்றது பாரத தேசம் ஒரே தேசம் அப்படிங்கறத பிரதிபலிக்கிறதுக்காக தான்.